தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி தீபாவளின்னு நம்ம மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். தீபாவளி கிடையாது, தீப ஒளி திருவிழா. இது தீப ஒளி. தீபம்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஒளியை வணங்கும் நாள். ஒளியில் தான் உலகம் தோன்றியதுன்னு அறிவியல் பூர்வமான உண்மையும் அப்படி தான். அதாவது சயின்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெருவெடிப்பு கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கண்டத்திட்டுகள் நகர்ந்து அந்த மாதிரி உலகம் உருவானது. அந்த உருவானதுக்கு ஒளியின் மூலியமே உலகம் தோன்றியதுன்னு சொல்லி அந்த அறிவியல் பாடங்கள் அப்படி இருக்கும். அது இயற்கையாகவும் உண்மை, அப்படி செயற்கையிலையும் இப்படி பார்த்தா அப்படி தான். அதான் உண்மை. அந்த மாதிரி ஒளி கடவுளை கும்பிட்றதுக்கு தான், அது மாதிரி உலகம் தோன்றிய ஒளி கடவுளை கும்பிடுறது தான் தீப ஒளி திருவிழான்னு சொன்னது. அதை நம்ம மாற்றி தீபாவளி தீபாவளிங்கிறோம். சரி, அது போட்டோம். ஆனால் நம்ம சமூகத்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கதையை கட்டி விட்டுருப்பானோ. இது என்னமோ ராவணன் செத்த நாளும் பண்ணுவோம், கருமாதி நாளும் பண்ணுவோம், ஏதாவது இல்லாத வதந்தியை பரப்பி விட்டு போகணும். 10 தலை இருந்துச்சு அவனுக்கு, 51 தலை இருந்துச்சு, 86 தலை இருந்துச்சும்மா, 100 கை இருந்துச்சு, 50 200 கால் இருந்துச்சும்பானு. இது சும்மா அந்த மாதிரி அது வதந்தி. ஏன்னா திருப்பி கேட்காம அறிவில்லாத காலம், அது பொய் காலம், புராண காலம், கட்டுக்கதை. இந்த மாதிரி வதந்தியை பரப்பி விட்டு ஏதோ ஒரு சுயலாபத்துக்காக அந்த மாதிரி ஏதாவது சொல்லி விட்டு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி 10 தலை உள்ளவன் ஒருத்தன் இருப்பான் அந்த உலகத்தில்? இல்லை 100 தலை உள்ளவனாக இருப்பான், 500 தலை உள்ளவன் ஒருத்தன் இருப்பான், 100 அடிக்க ஒரு மனுஷன் இருப்பான். இப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன்று வேண்டாம். இப்போ நம்மளே இப்போ ஒரு 500 கை இருந்துச்சு ஒருத்தனுக்குன்னு சும்மா சொல்லி விட்டோம்னாலே பக்கத்து ஊருக்காரன் இருந்திருக்குமோ அப்படிம்பான். அந்த மாதிரி தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரவ பரவ அது கடைசியாக எட்டு போய் இருந்துச்சுன்னுடுவான் கடைசியாக. அது மாதிரி கதை அது. அதெல்லாம் கிடையாது. இது வந்து தீப ஒளி கடவுளை கும்பிட்ற நாள், அவ்வளோதான் அது. அதுக்கு புது ட்ரெஸ்ஸு போட்டு புத்தாடை உடுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணி கொஞ்சம் வெடியெல்லாம் வெடிச்சு இந்த மாதிரி இது ஒரு பழக்கம். வெடியெல்லாம் அதுக்கு இப்போ தான் வந்தது, இதுக்கு அதுக்கு முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஒன்று, இந்தியாவிலேயே தீபாவளியை கொண்டாடாத ஒரு மாநிலம் இருக்குது, உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். கேரளா. கேரளாவில் தீபாவளியே கிடையாது. கிடையாதுன்னு சொல்லாது, தெரியாது, கும்பிட மாட்டாங்க பெரும்பாலும், அதை பெருசு பண்ண மாட்டாங்க, அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. அது ஒரு விசேஷம் மாதிரி தெரியாது, சாதாரணமாக இருப்பாங்க. ஏன்னா இன்னொரு கூட சமூகத்தில் சாதாரணமாக சொல்லுவாங்க என்னென்னா, இருக்கப்பட்டவனுக்கு வருஷம் பூரா தீபாவளி, இல்லாதவனுக்கு இந்த ஒரு நாள் தீபாவளி தானே. அதான் உண்மை. அது என்னென்னா, என்ன தீபாவளி இருக்கப்பட்டவங்களுக்கு வருஷம் பூரா தான் தீபாவளி, இல்லாதவங்களுக்கு ஒரு நாள். இது இந்த உழைக்கிற மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு நாளைக்கு நல்லா ட்ரெஸ்ஸு, நல்லா ஆடை, சொந்தம் பந்தம் வந்து போய் ஒரு சந்தோஷமாக கொண்டு அது மாதிரி எல்லாம் ஏற்றுக்க வேண்டியன்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.